ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
திருச்செந்தூர் குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயில் தசரா விழா கோலாகலமாக நடைபெற்று வரும் நிலையில் கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பவானி வழங்கிட கேட்கலாம். பவானி வணக்கம். திருச்செந்தூர் குலசை தசரா திருவிழாவின் ஏற்பாடுகள் என்னென்ன செய்யப்பட்டிருக்கிறது, பக்தர்களின் வருகை எப்படி இருக்கிறது, உங்களுடைய தகவல்களை பதிவு பண்ணுங்க.
முக்கியமாக அதாவது குலசேகரப்பட்டினம் தசரா திருவிழா சிகர நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி அளவில் சிதம்பரேஸ்வரர் கடற்கரையில் வைத்து நடைபெற இருக்கிறது. அதாவது அதிகாலை முதலிலிருந்தே ஏராளமான பக்தர்கள், குறிப்பாக பல லட்சக்கணக்கான பக்தர்கள் தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர், கரூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வேடங்களை அணிந்தபடி தற்பொழுது குலசேகரப்பட்டினத்தை நோக்கி வந்த வண்ணம் இருக்கிறாங்க. குறிப்பாக குலசேகரப்பட்டினம் எல்லையிலிருந்து குலசேகரப்பட்டினம் திருக்கோவிலுக்கு என்று சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் நீண்ட நேரமாக ஊர்வலமாக வந்தவன் இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடியும். தற்பொழுது நாம் கா நாம் காட்சி கொடுக்கக்கூடிய பகுதி வந்து சூரசம்ஹாரம் நடைபெறக்கூடிய அந்த மகிஷாசூரனை வதம் செய்யக்கூடிய இடமாகும். இது நள்ளிரவு நடைபெற இருக்கிறது. அதாவது இன்று இரவு அம்பாள் சிம்ம வாகனத்தில் எழுந்தருளி மகிஷாசூரமர்த்தினி திருக்கோலத்தில் எழுந்தருளி திருக்கோவில் வளாகத்திலிருந்து கடற்கரைக்கு புறப்படுகிறார். அங்குதான் சூரனை வதம் செய்யக்கூடிய அந்த சூர சம்ஹார நிகழ்வானது நடைபெறுகிறது. இந்த சூர சம்ஹாரத்தை காண்பதற்காக பதினஞ்சு லட்சத்திற்கு மேலான பக்தர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி தொடர்ந்து பக்தர்களுடைய வருகையானது அதிகரித்து காணப்பட்டு வருகின்றது. இந்த பகுதியில் வந்து பக்தர்களுடைய பாதுகாப்பிற்காக சுமார் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தற்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் முழுவதும் செய்யப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய பக்தர்களுக்கு என்று சுமார் பேருந்துகள் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்பட்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் பக்தர்களுடைய வருகையினால் தற்பொழுது குலசேகரப்பட்டினம் மட்டுமில்லாமல் குலசேகரப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுமே தற்பொழுது பக்தர்கள் வருகையால் நிரம்பி இருக்கிறது நம்மளால பார்க்க முடிகிறது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி பவானி.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.